Vasanamum deva prasannamum நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. ஏசாயா 58:8 சொல்கிறது, உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும். ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலை ரொம்ப மோசமா இருக்குதா? மரணத்தின் பிடியில் இருக்கிறீங்களா? வியாதியின் பிடியில் இருக்கிறீங்களா? அல்லது ஏதோ ஒரு காரியத்தை நீங்க இழந்து வாழ்வா சாவா எனக்கு தெரியல, என் வாழ்க்கை முடிஞ்சுது அப்படின்ற மனநிலையில இருக்கிறீங்களா? அல்லது உங்களை சுற்றி இருக்கிறவங்க சொல்றாங்களா, இதுக்கு மேல நீ வாழ முடியாது, இதுக்கு மேல உனக்கு ஒண்ணுமே கிடையாது, நீ அழிஞ்சு போயிட்ட அப்படின்னு சொல்றாங்களா? அதெல்லாம் விட்டுருங்க. ஆண்டவருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்துல ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு புதிய ஆரம்பத்தை கர்த்தர் கொடுக்கிறாரு. அவருடைய கல்வாரி சிலுவையில ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு புதிய துவக்கத்தை கொடுக்கிறாரு. பாவத்தினாலே, சாபத்தினாலே, அடிமைத்தனத்தினாலே வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, உனக்கு ஒரு புதிய வாழ்க்கை இருக்குது. பாருங்க, ஏசப்பா கிட்ட மிகப்பெரிய பாவியாய் மிகப்பெரிய பாவம் செய்த ஒரு பெண்மணியை துரத்திட்டு வராங்க. அந்த அம்மாவை பிடிச்சிட்டாங்க, கையும் களவுமா பிடிச்சிட்டாங்க. கல்லெறிஞ்சு அடிக்கணுன்றது அந்த காலத்துல சட்டம். ஏசப்பாவின் பாதத்துல வந்து அந்த பெண்மணி விழுறாங்க. அப்போ ஆண்டவர் அந்த தலைவர்களெல்லாம் பார்த்து, துரத்தி கொண்டு வந்தவங்களை பார்த்து சொல்றாரு, உங்களில் யார் பாவம் செய்யலையோ முதலாவது கல்லெறிங்கன்னு சொல்றாரு. உடனே எல்லாரும் மனசாட்சியில் குத்தப்பட்டு கல்லை தூக்கி போட்டு ஓடிடுறாங்க. அப்போ அந்த அம்மா ஆண்டவர் பார்த்து சொல்ற, ஆண்டவரே நீங்களும் என்ன ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க போறீங்களா? நீங்களும் என்ன அழிக்க போறீங்களா? அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இல்லம்மா இல்ல, நீ போ, இனி பாவம் செய்யாத, உனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை நான் கொடுக்கிறேன், உனக்கு ஒரு புதிய துவக்கத்தை கொடுக்கிறேன். அந்த அம்மாவை ஆண்டவர் ஆசீர்வதித்து ஊழியக்காரியாய் கர்த்தர் மாற்றினார். இன்றைக்கு உங்களையும் கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு புதிய துவக்கத்தை கொடுத்து கர்த்தருக்கென்று நீங்கள் கடைசி வரை நிற்கிற ஒரு பாத்திரமாய் உங்களை மாற்றுவார். God bless you all.